Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, Tamil Nadu state transport கார்பரேஷன்லேருந்து தான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் வந்து சொல்லணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம் இருங்க. இப்போ வந்து மந்த்லி ஸ்டைஃபண்டாக வந்து கிராஜுவேட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க 9,000. அதுக்கப்புறம் டிப்ளமோ டெக்னீஷியனுக்கு பார்த்தீங்கன்னா 8,000 வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? மந்த்லி இது வந்து பார்த்தீங்கன்னா MTC சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். Mechanical engineering, automobile engineering, civil engineering, electrical and electronics engineering, அப்புறம் BA, BSc, BCom, BBA, BBM, BCA and எக்ஸட்ரான்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் கிராஜுவேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 127 வேக்கன்சியும், டிப்ளமோவுக்கு பார்த்தீங்கன்னா 240 வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து எஸ்சிடிசியில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கு, அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ் டிகிரி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து கிராஜுவேட் இதில் ஒரு 30 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு மட்டும்தான். ஓகேவா? ஆர்ட்ஸ் வந்து கொடுக்கல. ஆனால் இந்த TNSTC Villupuram ரீஜியனில் பார்த்தீங்கன்னா 100 வேக்கன்சி இருக்குது ஆர்ட்ஸ் படித்தவங்களுக்கு. ஓகேவா? நான் இன்ஜினியரிங் கேட்டகரி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு வேக்கன்சி தான். ஓகேங்களா? நீங்கள் MTC சென்னையிலே வேணால் அப்ளை பண்ணலாம், இல்லை Setc, இல்லை TNST Villupuram region. ஓகேவா? இதற்கான மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக அதுதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போது என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுன்னு, அதில் வந்து ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கிராஜுவேட்டுக்கு வந்து அது. டெக்னீஷியன் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும். ஓகேவா? சிம்பிள். நான் இன்ஜினியரிங் கேட்டகரிக்கு அதான் என்ன கோர்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்களோ அதில் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு. ஓகேவா? இது வந்து ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்காக தான் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் தான். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் natseducation.government.in அதில் தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு 2 கேட்டகரியாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா mhrd_natsgovernment.in அதில் வந்து லாகின் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா டைரெக்டாக லாகின் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். மற்றவங்க பார்த்தீங்கன்னா புதுசாக நான் இப்போ தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் natseducation.government.in அந்த வெப்சைட்டில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு ஆல்ரெடியே வந்து அப்ளை பண்ண வந்து டேட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏப்ரல் 2ஆம் தேதியிலேருந்தே அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22ஆம் தேதி வரல கொடுத்துருக்காங்க. இதற்கு ஷார்ட் லிஸ்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஏப்ரல் 30ஆம் தேதி. அதுக்கப்புறம் வந்து வெரிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதியிலேருந்து மே 14ஆம் தேதி வரலும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆன்லைனில் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா 2025-26க்கான ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்காக தான் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு, அப்புறம் டிப்ளமோ பாஸ்ட் அவுட் ஆனவங்க யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2021, 22, 23, 24 இந்த இயரில் பாஸ்ட் அவுட் ஆனவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இந்த ஜாப்ஸ் சப்போஸ் சூட் ஆகலைனாலும் இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அங்கன்வாடிது, சத்துணவுது, அதுக்கப்புறம் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனு, ரயில்வேது, கோர்ட் இதுன்ட்டு நிறைய நோட்டிஃபிகேஷன்கள் இப்போ வந்து வந்திருக்கு. மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.